ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் மாலை வணக்கம். கொடைக்கானல் இடம் பார்க்க வந்து நம்ம சேனலில் பார்க்க வந்து எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிங்க. ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானை தட்டிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் கண்டிப்பாக காட்டும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நேரடியாக விஷயத்துக்கு போவோம். நம்ம இடம் கிடைக்காம பாருங்கள் என்னென்ன வேலையெல்லாம் பண்ணிகிட்ருக்குறோன்னு, சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வந்து ஸ்ப்ரிங்க்லரு, சொட்டு நீர் பாசனம் அந்த மாதிரி வந்து நிறையா பண்ணிகிட்ருக்குறோம், சரிங்களா? ஏலக்காய் தோட்டத்துக்கும் பண்ணிகிட்ருக்குறோம், கீழே வந்து லெவல்லையும் பண்ணிகிட்ருக்குறோம். அதாவது தக்காளி செடிக்கு, அப்புறம் வெண்டைக்காய், அவரைக்காய், அந்த மாதிரி வெஜிடபிள்ஸ்க்கு எல்லாமே நாங்கள் வந்து ட்ரிப்ளிகேஷன் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். எப்படி சொல்கிறதுனா உங்களுக்கு வந்து எல்லா A to Z எல்லா வேலையும் நாங்களே பண்ணி கொடுத்துருவோம், சரிங்களா? மெட்டீரியல் எடுத்து கொடுத்தீங்கனாலும் பண்ணி கொடுத்துருவோம், இல்லை நாங்களே எடுக்கிற மாதிரி இருந்தாலும் அதுக்கு ஒரு ரேட் தனியாக வருங்க. ஆனால் நாங்கள் செய்கிறது பார்த்திங்கன்னா லேபருக்கு தான் செய்கிறோம், லோ பட்ஜெட் லேபர், சரிங்களா? ரொம்ப எல்லாம் வாங்குறதோட நாங்கள் வந்து ஓரளவு கம்மியாக நாங்கள் வந்து இந்த இதை வந்து நாங்கள் ஆரம்பித்து கொடுத்துருக்கோம், சரிங்களா? நம்மக்கிட்டே ஒரு 5-6 பசங்க இருக்காங்க, வேலை செய்யட்டும் அப்படின்னு சொல்கிறதுக்காக இந்த ஒரு பிளானிங்கை வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இது பார்த்தீங்கன்னாக்கா சொட்டு நீர் வந்து இப்போ நிறைய இடத்துல போட்டு கொடுத்துட்ருக்குறாங்க, சரிங்களா? எந்த ஊராக இருந்தாலும் சரிங்க, எங்கே வேணுமாலும் கால் பண்ணுங்கள், எந்த இடமா இருந்தாலும் நாங்கள் வந்து செஞ்சு கொடுத்துருவோம், சரிங்களா? கொடைக்கானலில் அதே மாதிரி ஏலத்தோட்டத்துக்கு வேணுமா, இல்லை காஃபிக்கு வேணுமா அப்படின்னு அது மாதிரி நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதுக்கு இந்த வந்து இதை காட்டிலும் இப்போ எப்படி சொல்கிறது, பெரிய ஸ்ப்ரிங்க்லர் போட்டு கொடுப்போம், சின்னதும் போட்டு கொடுப்போம், அப்புறம் சொட்டு நீர் பாசனம் போட்டு கொடுக்குறோம். அந்த மாதிரி நிறையா நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம், சரிங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃபுல்லாக நம்ம ஒர்க் எல்லாமே எடுத்து போட்டிருக்கோம் அதில். அதே மாதிரி லெவலில் வந்து வாழைக்கன்றுக்கு, தென்னம்பிள்ளைக்கு, அப்புறம் வந்து இந்த நிறையா பார்த்திங்கன்னா பீட்ரூட்டு, காலிஃப்ளவர், கோஸு, அப்புறம் வந்து நிறையா எப்படி சொல்கிறதுனா இந்த இப்போ கூட என்ன சொல்கிறது, புத்தவரன்னு சொல்லி ஒரு அவரை போட்டுட்ருக்காங்க கீழே. அதுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து இப்போ எந்த அளவுக்கு நம்ம தண்ணி கட்டுறோமோ அந்த அளவுக்கு நிறைய காய்க்குதுங்க. அதனால் வந்து இப்போ எல்லாமே வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா இதை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் கொத்தமல்லிக்கு பார்த்தீங்கன்னா கொத்தமல்லிக்கு தனியாக போட்டுட்ருக்குறாங்க, சரிங்களா? இது ஊடு பயிராக அது போட்டுட்ருக்குறாங்க. அப்படிங்கிறப்ப இதில் உரம் கலக்கிறதுக்கு எல்லாமே நம்ம வெஞ்சூரியன் எல்லாமே வச்சு கொடுத்துட்றோம். ஒரு பேரில் வச்சு இந்த டீப்பை தூக்கி அதில் உரத்தை கலந்து விட்டிங்கன்னா அதுவே உறிஞ்சிக்கும் எல்லாமே. போர்லேருந்து நம்ம அப்படியே டைரெக்டாக கனெக்ஷன் கொடுத்துருவோம், சரிங்களா? நீ உங்களுக்கு வெறும் எப்படி சொல்கிறேன்னா ஒரு வேலையும் கிடையாதுங்க. நீங்கள் போய் கேட்டு வாழை திருப்பி விட்டிங்கன்னா அங்கங்கே எல்லா இடத்துக்கும் தண்ணி பாஞ்சுக்குங்க, பார்த்தா உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி அப்புறம் ஸ்ப்ரிங்க்லர் போட்டுட்ருக்குறோங்க, அப்புறம் கன்று போட்டுட்ருக்குறோம் நிறையா. எங்கே வேணாலும் சரிங்க, ஊட்டி, கொடைக்கானல், மேட்டுப்பாளையம் லெவலில் நீங்கள் எந்த ஊருக்கு கூப்பிட்டீங்கனாலும் சரிங்க, சேலம், மேட்டூர், இந்த மாதிரி எல்லா ஊருக்குமே வந்து நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அதிகமாக வந்து ஒட்டன்சத்திரக்காரங்க தான் அதிகமாக பண்ணிகிட்ருக்குறாங்க. ஒட்டன்சத்திரம், அப்புறம் அந்த பழனி சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. இந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொன்னால் இங்கே கம்பல்சரி இந்த சொட்டு நீர் போடலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த செட்டு, அதாவது செட்டு போட்டு கொடுக்கறதுக்கு இதெல்லாமே லோ ப்ரைஸில் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க.
ஸ்க்ரீனில் ஓடிட்டு இருக்க நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணுமாலும் கால் பண்ணலாம். அதே இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடமும் வேணும்னாலும் வாங்கி தர்றோம். இடம் விற்கணும்னா விற்றும் தருவோம். சரிங்களா? கரெக்டான பட்ஜெட்டில் கரெக்டான பார்ட்டி பிடிச்சிக்கணும் வந்து நாங்களே உங்களுக்கு எல்லாமே விற்று கொடுத்துருவோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் ஓடிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் இதையும் வந்து நம்மளுடைய எல்லா சப்ஸ்கிரைபரும் வந்து எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் என்னென்னு நம்மளுக்கு எல்லாமே உங்களுக்கே புரியும். சரிங்களா? நம்ம எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுறோம், எந்த அளவுக்கு இது பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா அதுதான் எல்லாத்துக்கும் புரியும். சரிங்களா? இது மாதிரி நிறையா பயனுள்ள தகவல்கள் வந்து நம்ம அப்பப்போ சொல்லிகிட்ருக்குறோம். சரிங்களா? உங்களுக்கு என்ன ஒர்க்குக்கு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எல்லா ஒர்க்கும் செஞ்சு கொடுத்துருவோம். சரிங்களா? செட்டு போடுறது சரி, அது நம்மக்கிட்டே தனியாக பசங்க இருக்கிறாங்க. அதே மாதிரி ட்ரீ ஹவுஸ் போடணுமா மரத்து மேலே, அதுக்கும் நம்மக்கிட்ட தனியாக பசங்க இருக்கிறாங்க. உங்களுக்கு எல்லாமே லோ பட்ஜெட்டில் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். நிறையா பேர் பார்த்தீங்கன்னா இப்போ ஏ ஃப்ரேம் கொடைக்கானலில் நிறையா பேர் ஏ ஃப்ரேம் அந்த மாதிரி டூம் ஹவுஸ்லாம் போட்டுட்ருக்கு இல்லைங்களா? அவங்க செய்கிறதோட நாங்கள் வந்து கொஞ்சம் கம்மியான பட்ஜெட்லேயே நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். நீங்கள் அந்த மாதிரி வேலையெல்லாம் இருந்ததுன்னா கம்பல்சரி கொடுக்கலாம். ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும், பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குங்க. என்ன என்ன பொசிஷனில் கேட்டிங்கனாலும் நான் உங்களுக்கு பண்ணி தரதுக்கு ரெடியாக இருக்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி இந்த ஸ்ப்ரிங்க்லர் போடணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா ஸ்க்ரீனில் ஓடிட்டு இருக்க நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணுமாலும் கால் பண்ணலாம். ஏன்னா நிறையா நான் உங்களுக்கே சொல்லியிருப்பேன். சரிங்களா? எல்லாமே வந்து நம்மக்கிட்ட வேலை செய்கிற பசங்களுக்காக அப்படின்னு தான் சொல்லி நம்ம வீடியோவை போட்டிருக்கோம். அவங்களுக்கு ஒரு வேலை கொடுப்போம் அப்படிங்கிறதுக்காக தான். சரிங்களா? நம்ம மேலே ஒரு 5 குடும்பமோ 6 குடும்பமோ கொஞ்சம் நல்லா இருக்கணும் சாப்பாட்டுக்காக அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ போடுறோம். மெயினாக இந்த மாதிரி வேலையெல்லாம் இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக எங்களை நம்பி கொடுக்கலாம். ஒர்க்கு வந்து நீட்டாக ஃபினிஷிங் வந்து சூப்பராக பண்ணி கொடுப்போம். சரிங்களா? நீங்கள் எப்போ வேணுமாலும் கால் பண்ணலாம். 24 ஹவர்ஸ் இன்ட்டு 7 நாளும் உங்களுக்கு வந்து நாங்கள் சேவைக்காக உங்கள் ஃபோனுக்காக நாங்கள் காத்துட்ருப்போம். நீங்கள் எப்போ வேணுமாலும் ஃபோன் பண்ணலாம். அதே மாதிரி உங்களுக்கு எந்த எமர்ஜென்சி உடனே டக்குன்னு பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உடனே அது மாதிரிலாம் பண்ணுறதுக்கெல்லாம் ரெடியாக இருக்கிறோங்க.
சரிங்களா? விவசாயம் அப்படிங்கிறப்ப உங்களுக்கே தெரியும் நம்ம எந்த அளவுக்கு பண்ணுவோம் அப்படின்னு. அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ தண்ணி அதிகமாக வேஸ்ட் ஆகக்கூடாது அப்படின்னாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஸ்ப்ரிங்க்லர் போட்டு கொடுக்குறோங்க, சொட்டு நீர் பாசனம் போட்டு கொடுக்குறோம். சரிங்களா? அதான் நம்மளுடைய வேலைங்க. இது எல்லாமே வந்து ஏன்னா ஏன் இதெல்லாம் போட்டுட்ருக்கோம் அப்படின்னாக்கா நிறையா நம்மளுக்கு வந்து நிறையா பேத்துக்கு நம்ம ஒர்க்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம், அதுவும் உங்களுக்கு தெரியும். சரிங்களா? நம்ம வந்து ரியல் எஸ்டேட்டு மட்டும்தான் பண்ணலை, என்னப்பா அப்படின்லாம் கிடையாதுங்க. மம்பட்டி எடுத்தும் மண் வெட்டுறதுக்கும் ரெடியாக இருக்கிறேங்க. சரிங்களா? அந்த அளவுக்கு வந்து நாங்கள் வந்து விவசாயி அப்படின்னு சொல்லிக்கிறதுல ரொம்ப பெருமைங்க நம்மளுக்கு. நமக்கு எப்படின்னு சொன்னால் நம்மளால் பண்ண முடியல அப்படின்லாம் கிடையாதுங்க. தாராளமாக எந்த வேலையாக இருந்தாலும் நம்ம பண்ணிக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு எந்த இடத்துல வேணும் அப்படின்னு சொன்னாலும் தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் எங்கே கூப்பிட்டீங்கனாலும் வந்து நாங்கள் பண்ணி கொடுத்துருவோங்க. சரிங்களா? பைப் லைன் இழுக்கிறது அது மாதிரி பார்த்திங்கன்னா அதுவும் பண்ணுறோம். அது இல்லாமல் எலக்ட்ரிஷியன் வேலையும் பண்ணுறோம், ப்ளம்பிங் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு எல்லாமே லோ பட்ஜெட்டில் பண்ணி கொடுக்குறோங்க. சரிங்களா? அவங்க என்ன ப்ரைஸ் என்ன ரேட்டு வாங்குறாங்களோ, சேலரி என்ன ரேட்டு வாங்குறாங்களோ அதை காட்டிலும் நாங்கள் வந்து 10 ரூபா 20 ரூபா கம்மியாக தான் உங்களுக்கு வாங்குவோம். சரிங்களா? வேலையும் அதே மாதிரி நீட்டாக செஞ்சு கொடுத்துருவோம் நாங்கள். உங்களுக்கே பார்த்தாலே தெரியும் எப்படி பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு. சரிங்களா? இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த சைட்டில் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ஸ்ப்ரிங்க்லர் தானுங்க. அடுத்த இதில் பார்த்திங்கன்னா எல்லாம் சொட்டு நீர், வாழைக்கண்ணுக்கு சொட்டு நீர் வச்சுருப்போங்க. அது பார்த்திங்கன்னா ஒரு நைட்டு ஒரு 4 கேட் வால் நீக்கி விட்டிங்கனாக்கா 4 கேட் வால் பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே உங்களுக்கு தண்ணி பாஞ்சிரும். சரிங்களா? காற்றால நீங்கள் வந்து அடைச்சி விட்டுக்கலாங்க. வாழைக்கண்ணுக்காக இருந்தாலும் சரி, தென்னம்பிள்ளைக்காக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு விவசாயம் பண்ணணும், அக்ரி பண்ணுறீங்க, வெஜிடபிள்ஸ் போடுறீங்க அப்படின்னா அதுக்கும் எல்லாத்துக்குமே நாங்கள் ரெடியாக பண்ணி கொடுத்துருவோங்க. சரிங்களா? அதே மாதிரி நம்ம வீடியோவை நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க, நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க நல்லா. சரிங்களா? எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். என்ன சொல்கிறதுனா எனக்கு அடுத்து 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 ஒவ்வொரு வீடியோவை நான் போட்டுகிட்டே இருக்கேன். சரிங்களா? இது வந்து ஏன் போட்டிருக்கேன் அப்படின்னா இன்றைக்கி வந்து நம்மளுக்கு கொடைக்கானலில் வந்து எங்கேயுமே இடம் வந்து லோ பட்ஜெட்டில் கிடையாது. ரெண்டாவது வந்து உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் வேணும் அப்படின்னா 2 கிலோமீட்டர் 2.5 கிலோமீட்டர் வாக்கபிளில் போய் இடம் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி இடத்துலையே இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஏக்கர் அன்னைக்கு வந்து 5 லட்ச ரூபா 3 லட்ச ரூபாய்க்கெலாம் இடம் போட்டோம். இன்றைக்கி அந்த இடத்துல பார்த்திங்கன்னா 7 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா அந்த ரேஞ்சுக்கு போயிடுச்சு. சரிங்களா? அதனால் வந்து நம்ம ஒரு இதாக பண்ணிக்கிட்டே இருப்போம் அப்படியே. அதான் பசங்க சும்மா இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம ஒவ்வொரு ஒர்க்கும் கொடுத்துட்ருக்கோம். இது எல்லாமே வந்து பண்ணிகிட்ருக்கிறாங்க, சொட்டு நீர் போட்டு கொடுத்துட்ருக்காங்க. சரிங்களா? இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் நம்ம பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா நம்ம ஸ்க்ரீனில் ஓடிட்டு இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம் எப்போ வேணுமாலும். சரிங்களா? அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம ரியல் எஸ்டேட் நிறைய நம்ம பண்ணிகிட்ருக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அதில் வந்து எப்படி சொல்கிறதுனா இப்போ நிறையா பேர் லோ பட்ஜெட்லேயே மறுபடியும் கேட்குறாங்க. லோ பட்ஜெட்டில் எங்கேயுமே கிடையாதுங்க. சரிங்களா? இருந்த அளவுக்கு எல்லாமே வந்து நிறையா பேர் பார்த்துட்டாங்க. இப்போ எல்லாமே எல்லாம் 35 40 அப்படி அந்த மாதிரி தான் போயிட்டுருக்குதுங்க. அதனால் வந்து இப்போ நிறைய இடம் வந்து நம்மளால் வந்து இப்போது எப்படி சொல்கிறதுனா ஃபஸ்ட்டு மாதிரிலாம் வீடியோ எடுத்து போட முடியல, அதிகமாகவும் கிடைக்க மாட்டேங்குதுங்க. அதனால தான் நம்ம இந்த ஒர்க்கில் இறங்கியிருக்கிறோம். அடுத்து வந்து செட்டு, சொட்டு நீர் பாசனம், ப்ளம்பிங், எலக்ட்ரிஷியன் அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம் லோ பட்ஜெட்டில்.
இந்த மாதிரி நிறையா பண்ணுறோம். சப்போர்ட் பண்ணுங்கள். பசங்களுக்காக சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இந்த மாதிரி வாழைக்கன்றுலாம் பார்த்திங்கன்னா நல்லா இது மாதிரி அப்படியே விடிய விடிய சொட்டு சொட்டுன்னு தண்ணி வடிஞ்சிட்டே இருக்குங்க. அது மாதிரி தான் பண்ணிகிட்ருக்குறோம். எங்கேயா இருந்தாலும் சரிங்க, கூப்பிடுங்க. கண்டிப்பாக வந்து நம்ம பண்ணி கொடுத்துர்லாம். சரிங்களா? எல்லாம் பண்ணுறதோட நம்ம லோ பட்ஜெட்டில் தான் பண்ணுறோங்க. சரிங்களா? இது பார்த்தா உங்களுக்கே தெரியும் இந்த அளவுக்கு நம்ம அந்த லைன் இழுத்துருக்குறோம், அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு எல்லாமே வந்து இதில் எல்லாம் காட்டிகிட்ருப்போம். சரிங்களா? இது பார்த்திங்கன்னா இந்த லைன்லேருந்து சென்டரில் வந்து கன்று வைக்கிறதுக்காகங்க. கன்று வந்து நல்லா சுற்றி வர அடிக்கும். கிட்டத்தட்ட ஒரு 25 அடி 20 30 அடி பாயுங்க தண்ணி. இது வந்து எல்லாமே வந்து சீமை புல் வைக்கிறதுக்காக, மாட்டுக்காக, மாடு கட்டி இதுலேருந்து அறுத்து மாட்டுக்கு போடுறதுக்காக தான் இந்த இது பண்ணிகிட்ருக்குறோம். சரிங்களா? இந்த மாதிரி லெவலில் இடம் வேணுனாலும் சரி, இல்லை ஹில்ஸில் இடம் வேணுனாலும் சரி, கம்பல்சரி நம்ம ஸ்க்ரீனில் ஓடிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் வந்து வாங்கியும் கொடுக்குறோம், விற்றும் கொடுக்குறோம். சரிங்களா? வீடாக இருந்தாலும் சரி, தோட்டமாக இருந்தாலும் சரி, இல்லை சென்ட் கணக்கில் இருந்தாலும் சரி, டைரெக்டாக நம்ம சேனலில் ஓடிட்டு இருக்க நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணுமாலும் கால் பண்ணி அதனுடைய டீட்டெயில் எனக்கு ஒரு நல்லா ஒரு 4 நிமிஷம் 3 நிமிஷம் ஓடுற மாதிரி வீடியோ எடுத்து அனுப்பிச்சிருங்க. ரெண்டாவது அதனுடைய டீட்டெயில் எல்லாமே எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. இது வாட்ஸ்அப் நம்பர் தான். இதை அனுப்பிச்சிட்டிங்க அப்படின்னாக்கா நம்ம வந்து அதெல்லாம் ஓகே அப்படின்னு பார்த்துட்டா அப்படின்னா அடுத்து வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு நான் வந்து வீடியோ சேனலில் போட்டு விட்ருவேன். கம்பல்சரி ஓடுனுச்சு அப்போ என்கொயரி வந்தது அப்படின்னா உங்களுக்கு நான் உடனே இன்ஃபார்ம் பண்ணிடுவேன். சரிங்களா? இந்த மாதிரி தான் நிறைய நம்ம வந்து இப்போ எல்லாமே இது மாதிரி தான் பண்ணுறோம். சரிங்களா? உங்களுக்கு லெவலில் எங்கே இடம் வேணாலும் சரி எங்களுக்கு கால் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோவில் ஸ்கிப் பண்ணிடாதீங்க, கொஞ்சம் இதெல்லாம் பாருங்கள். ஏன்னா விவசாயம் நிறையா பேர் பண்ணிகிட்ருப்பீங்க, தண்ணி நிறையா பேர் வேஸ்ட்டாக போகும். அதாவது தண்ணி கட்டி விட்டுட்ருப்பீங்க வேலையாள் கொடுத்து. இதை வந்து நீங்கள் வெறும் வால்வு மட்டும் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி விட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு அழகாக வந்து பூமி தண்ணி பாஞ்சிக்குங்க. சரிங்களா? ஒரு மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு போட்டு விட்டிங்கன்னா போதுங்க. அதே மாதிரி எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். ஹீல்ஸில் லெவலில் எங்கே இடம் ட்ரைவ் பண்ணுற சேஃப்.